STV Bakthi நேயர்களுக்கு அடியனுடைய பணிவான நமஸ்காரம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, எல்லா மாசமும் நமக்கு சந்தோஷம் தரக்கூடியது தான். நம்மளும் சந்தோஷம் தான் எதிர்பார்க்கிறோம். ஆனால் புரட்டாசி மாசம்னாவே எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமான சந்தோஷம். ஏன்னா வைணவ தலங்கள் எல்லா தலங்கள்லையும் இந்த புரட்டாசி மாசத்துக்கு ஒரு விசேஷமான அனுகிரகம் பண்ணக்கூடியதா வச்சுட்டு இருக்கான். இது எல்லாமே நம்ம ஏற்படுத்துறது இல்லை, மேலே யாரும் சொல்லக்கூடிய ஒரு பெரியவா காமிச்சு கொடுத்து போனதா ஒவ்வொரு தர்மங்களும் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு திருவிழாக்களும். இந்த திருவிழாக்களும் ஒரு மாதத்துக்கு உண்டான சிறப்பும் எப்படின்னா, நம்மளை ஒரு சமன்படுத்துறதுக்கும் நம்ம சந்தோஷம் அடையிறதுக்கும், நம்ம சந்தோஷம் அடையணும்னா என்ன பண்ணணும், யார் சந்தோஷத்தை கொடுப்பாலோ அவளை போய் பிரார்த்தனை பண்ணணும். அப்போ இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சர்வேஸ்வரன் பகவான் மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான அனுகிரகம் பண்ண முடியும். அதுல இந்த கலியுகத்துல கலௌ வெங்கட நாயகனர், கலியுகத்துல யார் இருப்பா அப்படின்னா வெங்கட நாயகனா இருப்பார். இந்த புரட்டாசி மாசம்னாவே எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வருது எந்த கோவில்னா திருப்பதி தான். அகிலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பன். அந்த அலர்மேல் மங்கை உரைமார்பனான திருவேங்கடமுடையானுக்கு எல்லா கோவிலை விட அந்த கோவிலுக்கு தனி சிறப்பு என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை பிரம்மோற்சவம். அந்த பிரம்மோற்சவம் மட்டும் இல்ல, திவ்ய தேசத்தை ரெண்டாவது திவ்ய தேசமா கொண்டாடுறோம். திருமலைங்கிறது வந்து புஷ்ப மண்டபம் சொல்லுவோம். அந்த திருவேங்கடமுடையானுக்கு கொண்டாடக்கூடிய இந்த பிரம்மோற்சவம் இந்த புரட்டாசி மாசம் நடக்கும். அடுத்தது அந்த பிரம்மோற்சவம் பார்த்தாங்கன்னா பெருமாள் பல பல விமா விசேஷமான வாகனத்துல வந்து சேவை சாய்ப்பார். ஒவ்வொரு வாகனத்திலையும் வரும்போது ஒவ்வொரு அழகு. ஏன்னா எல்லா நாளும் நம்ம திருவேங்கடத்துக்கு போய் சேவிக்கிறா கூட இந்த வருஷத்துக்கு உண்டான அத்தனை சேவைகளையும் இந்த பத்து நாள்ல எல்லாருக்கும் காட்சி கொடுத்துருவார். அது வந்து ஒரு பெரிய விசேஷமான அனுகிரகம். அடுத்தது எல்லா வைணவ கோவிலையும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் சொல்லுவோம். விரதம் எதுக்காக? விரதங்கிறது நம்மளை வந்து அமுத்தி நம்மளை பண்றது கிடையாது, நம்மளை பியூரிஃபை பண்றதுக்கும் நம்மளை வந்து ஒரு சிந்தனையை, முழு சிந்தனையை அந்த பகவான்கிட்ட அந்த ஒரு நாளாவது நம்ம சமர்ப்பிக்கும் போது தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய போயினார். இந்த புரட்டாசி மாசத்துல ஏதாவது ஒரு கோவில்ல போய் ஒரு தளம் புஷ்பத்தை அந்த பகவான் தள்ளி திருவள்ளுவர் சேர்த்தாவோ, இல்ல கோவிலை சுத்தி வலம் வரும்போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லும் போது அது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. மனுஷனுக்கு ஆத்ம திருப்தி வந்தாச்சுனாவே எல்லாம் கிடைச்ச மாதிரி தான். இந்த ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடிய திவ்ய தேசங்கள்லையும் சரி, சாதாரண கோவிலாகட்டும், அங்கங்க இருக்கிற பெருமாள் வரவாளுக்கு தன்னுடைய அனுகிரகத்தை கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்காராம்.
இப்போ இந்த ஒரு விசேஷமான இந்த புரட்டாசி மாதம் எல்லாருமே ஒரு பக்தி ஸ்ரத்தையா பெருமாளுடைய முழு கவனமும் அந்த பெருமாளை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அது இந்த புரட்டாசி சனிக்கிழமையில விசேஷம். அடுத்தது மகாலய அமாவாசைன்னு சொல்லுவோம். எப்படின்னா நம்முடைய மூதாதையர்கள் வழிபாடு இந்து தர்மத்துக்கும் சனாதன தர்மத்திற்கும் என்னைக்கும் நிரந்தரமான ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியது நம்ம தர்மங்கள். அதுல இந்த மகாலய பட்சத்துல திதியில ஒவ்வொரு தேவர்களும் பித்ருக்களுக்கும் நம்ம ஏதாவது ஒரு விதத்துல ஆகாரம் கொடுத்தாகணும். சில பேர் மாசம் மாசம் பண்ணுவா, சில பேர் வாரம் வாரம் ஏதோ ஒன்று பண்ணுவா. ஆனா இந்த மகாலய பட்சத்துல பண்ணும்போது நம்முடைய மூதாதையர்கள் வந்து அவளுக்கு எது ஆகாரம் எது சந்தோஷம்னா நம்ம பண்ணக்கூடிய நல்ல தர்மங்கள் மட்டுமே அவளுக்கு சந்தோஷம். ஏன்னா கீதையில கண்ணன் எல்லா கேள்வியும் கேட்டார், அர்ஜுனன் பதிலாக சொன்னார். ஆனா அவருக்கு அப்பவும் சந்தேகம் வந்தான். அப்பதான் சொன்னார், எதா இருந்தாலும் இப்படி இருந்தா அப்ப இப்பவே நம்மளால தர்மத்தை பண்ண முடியலையே, அடுத்த யுகத்துல கலியுகத்தை அப்படிங்கும் போது தர்மங்கள் மாறும். அப்படிங்கும் போது சில குறிப்பிட்ட நாட்களை எல்லா நாளும் பண்ணுவார். அப்ப அதுக்காக சொன்னார்ல, மாதங்களில் நான் மார்கழி, மந்திரங்களில் நான் காயத்ரி, வேதங்களில் நான் சாமவேதம் சொல்லி எல்லாமே ரொம்ப சின்னதா ஆக்கி எப்படியாவது இந்த ப்ராப்பர்ட்டியை பத்திரமா பாதுகாக்கிறதுல நம்மளை விட அதிகமான கவனம் பெருமாள் பண்றாராம். அப்போ இந்த மகாலய பட்ச திதியில பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆகாரமானது நல்ல தர்மங்கள். நதிக்கரை ஓரத்துல சமுத்திர ஸ்நானம், நதிகளை வந்து அவ பித்ருக்களுக்கு பண்ற தர்ப்பணங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு மட்டும் இல்லாத நம்ம சந்ததிகளுக்கும் உண்டாக்கும். இது ரெண்டாவது விசேஷம். அடுத்தது ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சுகமும் ஐஸ்வர்யம் தான். இந்த நவராத்திரியில அம்பாளுடைய கருணை, மகாலட்சுமி தான் எல்லாத்துக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளை யார் பக்கத்துல பெருமாள் பக்கத்துல சொல்றான்னா தாயார் தான் சொல்றா. அந்த தாயாருக்கு நமக்கு வந்து ஐஸ்வர்யம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி, தைரியலட்சுமி, குபேரலட்சுமி சொல்றோம். இந்த எட்டு எட்டு ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக கூட மகாலட்சுமியானவள். எல்லாத்துக்கும் பரிபூர்ணமான அனுகிரகம் பண்ணக்கூடியவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது எல்லாருக்கும் நமக்கு இந்த காலத்துல நமக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் எல்லா நாளும் பெருமாள்கிட்ட தன்னுடைய கருணையால சொல்லி அந்த கருணாமூர்த்தியான பெருமாள் மகாலட்சுமியுடைய ஆக்ஞைப்படி எல்லாருக்கும் நல்லது செய்ய காத்துன்னு இருக்காராம். இப்போ நவராத்திரி ஒரு விசேஷம், மகாலய பட்சம் ஒரு விசேஷம், பெருமாள் சன்னதியில சேவிக்கிறது விசேஷம். இந்த மாதிரி நிறைய விசேஷமாக கொண்டாடக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் கூட போதுமா, எல்லா நாளும் இல்லை கூட இந்த புரட்டாசி மாசத்தை ஏதாவது ஒரு திவ்ய தேசத்துல போய் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு குலம் தரும் செல்வம் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினும் சொல்றாங்க சொல்றாங்கல்ல, எல்லாமே நமக்கு தரணும். இந்த எல்லாமே தரணும்னா அது மனிதரால முடியாது, தெய்வத்தால மட்டும்தான் முடியும்.
அப்போ இதெல்லாம் கிடைக்கணும்னா நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணன். இந்த ஒரு வார்த்தை நாராயணான்னு சொன்னா இத்தனையும் தருமா. அப்போ இது நமக்கு சொல்றது என்ன கஷ்டம் இருக்க போறது? இப்போ இந்த பெருமாள் சேவிக்கிறவா எல்லாருக்கும் இந்த புரட்டாசி மாசத்துல முழு கவனம் செலுத்தி சொல்லுவாள்ல, மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது, விரதம் இருக்கிறது, இதெல்லாம் நம்முடைய ஹெல்த்தாவும் பண்ணும், ஆன்மீகமாகவும் பண்ணும். இது ரெண்டுத்துக்கும் விசேஷமானதான் இந்த மாசம். எல்லாரும் எல்லா சௌக்கியமும் ஏற்படணும். இந்த பெருமாள் அனுகிரகத்தோட உங்க குடும்பத்திற்கும் உங்களை சார்ந்தவாளும் எல்லா காலத்திற்கும் சுகமா இருக்கிறதுக்கு என் ஆராதிக்கிற பெரிய பெருமாள் திருவடியில பிரார்த்திச்சுக்கிறேன்.